வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் மருத்துவ கடைநிலை ஊழியர்களுக்கு மூன்று ஷிப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது குறித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை பிறப்பித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வரும் நிலையில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள், குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்கள், காங்கிரஸ் மூத்த தலைவர்களான சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் வாக்களித்தனர். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஐம்பது காசுகள் குறைந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பின்னர் ஜூன் மாதம் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வழங்க நான்கு கோடி பாடப்புத்தகங்கள் தயார் நிலையில் உள்ளதாக கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறளை பெரிதும் போற்றுபவர் என்றும் திருக்குறளை உலக பொது நூலாக மாற்றும் செயலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயம் செய்வார் என்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு வருகின்ற ஜூன் ஆறாம் தேதியன்று பள்ளிகள் திறக்கப்படுவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இணையவழி மாணவர் சேர்க்கையை குறித்து மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்கு உதவி மையம் தொடங்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நகர்ந்து இன்று மத்திய வங்கக்கடல் பகுதியில் புயலாக உருவெடுக்க உள்ளது. நிர்வாக காரணங்களுக்காக அனைத்து ரேஷன் கடைகளும் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் மாவட்ட அரசின் திட்டங்களை விளக்கும் வகையிலான அனைத்து துறைகளின் சார்பில் அரசு பொருட்காட்சி இன்று மாலை ஐந்து மணிக்கு வ உ சி மைதானத்தில் துவங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் முப்பதாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தொடர் மழையின் காரணமாக மீண்டும் குற்றால அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாரணாசி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அஜய் ராய் அவர்களை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். தேர்தல் முடிவு வெளியான பிறகு ஜூன் மாதத்தில் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் படிப்படியாக வெப்பநிலை மீண்டும் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்விற்கு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு இன்று மாலை ஆறு மணிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதால் மேற்கண்ட இந்த ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
இந்திய ராணுவத்தில் காலியாக உள்ள ராணுவ அதிகாரி பணியிடங்களுக்கான என் டி ஏ தேர்விற்கான அறிவிப்பை யு பி எஸ் சி வெளியிட்டுள்ளது. சென்னையில் மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணி தொடங்கியது. வார இறுதி நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளை உரிய நேரத்தில் திறக்க வேண்டும் எனவும் இதனை கடைபிடிக்காத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூட்டுறவுத்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த இருபத்தி இரண்டு அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து தமிழ்நாட்டில் பிக்சல் ஸ்மார்ட் போன்கள் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்காக விரைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கூகுள் நிறுவன அதிகாரிகள் சந்திக்க உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உட்பட பத்தொன்பது மருத்துவ படிப்புகளுக்கு இன்று முதல் வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.